Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு லாங் வீடியோ வந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை போல் உள்ள evening routine தான். ஸோ ஈவினிங் வந்து பாப்பா வந்து potato cheese balls வேணும்னு கேட்டிருந்தா. ஸோ அவளுக்காக செய்யலாமேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் இந்த பொடி பேஸ்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா மருதாணி தான். இப்போ மருதாணி பொடியை வச்சு நான் வந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து செஞ்சு பார்த்தேன். அது எப்படி கரெக்டாக வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் வீடியோவில் வந்து காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து டீலாம் போட்டு குடிச்சதுக்கப்புறம் தான் வந்து சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றியாச்சு. ஏற்றி முடிச்சுட்டு அப்படியே வந்து சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு சீஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சாம்பார் வந்து சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா மதியானம் தானே சாம்பார் வைக்கிறோம். ஒரு மணிக்கு மே ஒரு மணி அந்த டயத்து தான் சாம்பார் வைப்போம். அதனால இந்த டயத்துக்கு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் சூடு பண்ணால் கரெக்டாக இருக்குமா. அதனால் அதை சூடு பண்ணிவிட்டு அப்படியே வந்து இந்த potato cheese balls செய்கிறதுக்கு பொட்டேட்டோஸை வந்து வேக வச்சுக்கிறேன். நல்லா கழுவிட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு மூணு பொட்டேட்டோ வந்து போட்டிருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் வந்து இன்றைக்கி தான் செய்கிறேன். ஸோ நல்லா வருதா என்னன்னு பார்த்துட்டு அதனால் கொஞ்சமாக வந்து செஞ்சுருக்கேன். மதியானத்துக்கு பூசணிக்காவும் முருங்கைக்காவும் போட்டு தான் சாம்பார் செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்துருந்தது. ஸோ அது நிறையாவே இருந்துருச்சு. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் தானே சாப்பிட்டோம், அதனால் நிறையாவே வச்சாச்சு. நைட்டு தோசை போட்டுக்கலாங்கிற பிளான் தான், அதனால சாம்பார் வந்து கொஞ்சம் கூடவே வச்சாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால சாமிக்கு வந்து ரெட் கலர் பூலாம் வச்சுருக்கேன் முருகனுக்கு. பன்னீர் ரோஸ் இருக்குல்ல அதான். அப்புறம் இந்த கிராஃப்ட் பார்த்திங்கன்னா அதுக்கு நான் தான் செஞ்சேன் இன்றைக்கி. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏற்கனவே செஞ்சுருந்தேன். அதுக்கு வந்து இந்த வாட்டி கொஞ்சம் பெயிண்ட்லாம் பண்ணிட்டு இந்த சைடு இருக்கிறது மட்டும் கொஞ்சம் புதுசாக இந்த வாட்டி செஞ்சுருந்தேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இந்த பிரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக வந்து ரஸ்க்கு வாங்கிட்டு வந்து அதை அப்படியே குட்டி குட்டியாக உடச்சி போட்டு மிக்சியில் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டோம்னாக்கா நமக்கு பிரெட் க்ரம்ஸ் மாதிரியே ரெடி ஆயிரும். அதுக்காக தான் அது பண்ண போகிறேன். பாப்பா கூட ஏதாவது செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவா. ஆனால் என் பையனுக்கு அது வந்து எப்படி பார்க்கும்போது அது எப்படி இருக்கணும்னு தெரில. ஆனால் வந்து ரெஸ்டாரண்ட்லாம் போனோம்னாக்கா சூப்பராக சாப்பிடுவான். அங்கேருந்து அந்த பிளேட்டிங் பண்ணி கொடுக்கறதுனாலயா என்னன்னு தெரில, அதெல்லாம் நல்லா பிடிக்கும் அவனுக்கு சாப்பிட்றதுக்கு. ஒரு ஒரு பீஸாக சாப்பிடுவான். ஆனால் வீட்டில் நம்ம எதை செஞ்சு கொடுத்தாலும் அதை வந்து கையில் இதையே செஞ்சு கொடுத்து ஃபஸ்ட்டு சாப்பிடல. அப்புறம் நான் கட் பண்ணி அந்த சீஸ்லாம் மெல்ட் ஆகிறதெல்லாம் காமிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து அவனே சாப்பிட்டான். ஸோ அந்த மாதிரி தான் பண்ணுவான். எல்லாமே வந்து அவனுக்கு கொஞ்சம் டெக்கராக பண்ணி கொடுக்கணும். கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கிறதெல்லாம் சாப்பிட மாட்டான். சரி வாழ சாப்பிட்ற விஷயத்தில் இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கிட்டேன். நல்லா வெந்துட்டு தோல்லாம் உரிச்சு வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து நறுக்கி அதில் போட்டுக்கிறதுக்கு. அப்புறம் வந்து மைதா மாவு, கொஞ்சமாக அரிசி மாவு இது வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து பைண்டிங்காக. நல்லா வந்து உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சுட்டு இது எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கணும். அப்புறம் உப்பு சேர்த்துக்கணும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ஈஸி. அதே போல் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நமக்கே ரொம்ப பிடிக்கும்னா பார்த்துக்கோங்க, அப்போ குழந்தைங்களுக்கு சொல்லவா வேணும். அப்படி வந்து அதை செஞ்சுட்டே பாப்பாவுக்கு வந்து ஹோம்ஒர்க்கும் அவள் வந்து ஏதாவது டவுட்ஸ் கேட்டேன்னா அவளுக்கு சொல்லிக்கிட்டு அவள் படிச்சுட்டு இருந்தா. சரி இதை படிப்பாப்பா நான் உனக்கு செஞ்சு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து செஞ்சுட்டு இருந்தேன். அதனால் அவளுமே ரொம்ப ஆர்வமாக படிச்சுட்டு சமத்தாவே இருந்தா.
நல்லா மல்லி இலையெல்லாம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த மசிச்ச உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். அரிசி மாவு கொஞ்சம், கொஞ்சமாக மிளகாத்தூள், அதோடு வந்து லைட்டாக மைதாவும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் இந்த நல்லா வந்து உடஞ்சிராமல் பைண்டிங் கரெக்டாக வரணும்ல, அதனால். ஸோ என்றைக்கோ ஒரு நாள் சேர்த்துக்கிறோம், தப்பு இல்லைல்ல. அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நான் அந்த சீஸ் இருக்குல்ல, சீஸ் வந்து கொஞ்சம் அந்த குட்டி குட்டியாக க்யூப்ஸ் மாதிரி இருக்கும், அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா இதை நல்லா உருண்டையாக்கிட்டு அதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம். லாங் வீடியோ போட்டே ரொம்ப நாளாச்சு. என்னன்னே தெரில, எனக்கு அதில் ஒரு போடவே வரமாட்டேன்ருச்சு. எல்லாமே வீடியோ எடுத்து வைப்பேன், அதை வந்து எனக்கு செய்கிறதுக்கு ஒரு மாதிரியாகவே இருந்தது. நம்ம எவ்வளவோ மெனக்கடுறோம், ஆனால் வந்து அதுக்கான ஒரு வியூஸ் வந்து வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரே கஷ்டமாகவே இருந்ததா. அதனால தான் ஷார்ட்ஸ் மட்டுமே போட்டுகிட்டே இருந்தேன். ரெண்டு மூணு மாதமாகவே நான் வெறும் ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டேன். லாங் வீடியோ எடுத்து வைப்பேன், அதை ரெடி பண்ணுவேன், ஆனால் வந்து அப்லோட் பண்ணவே மாட்டேன். இப்படி தான் இருந்தது. சரி இனிமேல் செய்யலாம். சரி இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு எனக்குமே வந்து ஒரு பிடிச்ச வேலை இது, இதை வந்து செய்கிறது. அதனால் சரி செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போடுறேன் இந்த வீடியோவை. ஈவினிங் போல் மதியானத்துக்கு சாம்பாரும் கோவக்காய் ஃப்ரை வந்து பண்ணியிருந்தேன். ஸோ அந்த எண்ணெய் கொஞ்சம் கடாயில் இருந்ததா, அதிலே வந்து ஊற்றி செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். இந்த ஸ்டஃபிங்க்கு வந்து பாருங்களேன், சீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கிறது கொஞ்சம் துருவி போட்டோம்னாக்கா நல்லா ஈஸியாக மெல்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அதே போல் நான் வந்து ஒரு மிஸ்டேக் என்ன பண்ணிட்டேன்னா, பெரிய பெரிய பால்ஸாக போட்டேன். நல்லா பெருசு பெருசாக வந்துருச்சு. கொஞ்சம் குட்டி குட்டியாக போட்டிருந்தோம்னாக்கா வந்து நல்லா சீஸ் வந்து ஈஸியாக மெல்ட் ஆகிருக்கும். கொஞ்சம் நல்லா அந்த ரெட் கலரில் வர மாதிரி இருக்கும்ல, பொரிஞ்ச கோல்டன் கலர் மாதிரியும்ல, அந்த மாதிரி வந்தப்பே எடுத்துருக்கலாம். இது கொஞ்சம் வேகணும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டு சிம்மிலேயே வச்சு அந்த மாதிரி வேக வச்சேன். ஸோ நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் குட்டி குட்டி பால்ஸாக வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ அந்த உள்ளே ஸ்டஃப் பண்ணி வச்சோம்னா அதை அப்படியே மைதாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதில் அப்படியே பேஸ்ட்டில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி செஞ்சுருக்கேன்ல ரஸ்க்கு, அதில் வந்து அப்படியே ஒரு கோட் பண்ணிவிட்டு நல்லா காஞ்சிருக்க எண்ணெயில் அப்படியே போட்டுடலாம். அந்த ஸ்மெல்லாக இருக்கட்டும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா சூப்பராக சுட சுட சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டு. கண்டிப்பாக எல்லா குட்டீஸுமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. எல்லா எல்லா எதை செஞ்சாலும் இந்த கை பக்குவம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த கை பக்குவம் வந்து நம்ம பெண்கள்கிட்ட மட்டும்தாங்க இருக்குது, வேறு யார்கிட்டையுமே வராது அந்தளவுக்கு.
நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம பார்த்து பார்த்து செய்யும்போது பார்த்திங்கனாக்கா அது தனியாக ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கும். நம்ம என்ன தான் பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் போய் வாங்கி எதை வேணாலும் சாப்பிட்லாம், ஆனால் நம்ம வீட்டில் நம்ம செய்யும்போது அதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷமே தனி தான். இதுக்கு எத்தனை பேர் வந்து அக்ரி பண்ணிக்கிறீங்க? என்னடா இதை செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நம்ம வீட்டுக்குன்னு செய்யும்போது அதை வந்து ஒரு ஆத்மார்த்தமான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு லவ்வோடு செய்யும்போது பார்த்திங்கனாக்கா அது நார்மலான ஒரு சாப்பாடாக இருந்தாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். அது அதை நீங்கள்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா? நானும் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன் நிறையா வாட்டி. ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சோடனேயே அந்த ஒரு சூப்பராக கம கமன்னு ஒரு வாசனை வந்ததா, அது வந்தோடனே பாப்பா ரூமுக்குள்ளேருந்து வந்துட்டா. வந்து அம்மா ஃபஸ்ட்டு எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு தாண்டா செய்கிறேன்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்த ரெண்டு பீஸையுமே அவளுக்கு தான் கொடுத்தேன். நல்லா வந்து நான் இதுக்காகவே டொமேட்டோ சாஸ் வந்து வாங்கி வைக்கிறதே கிடையாது. ஏன்னா நம்ம எவ்வளோ வாங்கி வச்சாலும் அதை சும்மாவே ஊற்றி காலி பண்ணிடுவாங்க. அதனால இந்த மாதிரி குட்டி குட்டி ஷேர்ஸே இருக்கும்ல, குட்டி குட்டி ஷேர்ஸே இருக்கும்ல, அதுதான் வாங்கி வச்சுருக்கேன். அதை நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னாக்கா முடிஞ்சிச்சுன்னு சொல்லிக்கலாம்ல. அதனால இந்த மாதிரி வாங்கி வச்சுட்டு அவங்கள ஏமாத்திடுறது. பாட்டில்லாம் வாங்கி வச்சோன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து சும்மா சும்மா எதுக்கு எடுத்தாலும் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்ருவாங்க. அதனால அதை நான் இப்போ வாங்குறதே கிடையாது, விட்டுட்டேன். குட்டி குட்டி பேக்கேஜ் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டு வேணுங்கிறத மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது. கேட்டால் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிடுறது. இந்த மாதிரி தான் பண்ணுறது. உடனே அதை கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லியிருந்தான். எனக்கு அதை கேட்டுன்னு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்ம நம்ம எதெல்லாம் செய்கிறோம், செஞ்சது நம்ம வீட்லேருந்து ஒரு காம்ப்ளிமெண்ட் கிடைக்கும் தெரியுமா, அதுக்கு வந்து ஒரு தனி ஹாப்பினஸ் கிடைக்கும். நம்ம டெய்லி எல்லாமே செய்கிறோம். எப்போதும் வந்து சொல்லுவாங்க தெரியுமா, எதையுமே சொல்லாமல் விட்டுட்டாங்கனாக்கா நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா தனியாக ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அப்படிதான். ஸோ அதை சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அடுத்தடுத்து அப்படியே எல்லாத்தையுமே டிப் பண்ணிவிட்டு எடுத்து பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா வாசனையாக சூப்பராக இருந்தது. அதனால எப்போதும் நமக்கு ஒருத்தவங்க சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்கனாக்கா அவங்கக்கிட்ட ஒரு சிரிப்போட சூப்பராக இருக்குது, நல்லா இருந்தாலும் சரி இல்லாட்டியும் கூட ஏய் சூப்பராக இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். அவங்களுக்கு வந்து அடுத்தடுத்ததில் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். நல்லா எப்போதும் செய்கிறத விட கொஞ்சம் பெட்டராகவே செய்ய ஆரம்பிப்பாங்க. நான்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து சமைக்கவே கற்றுக்கிட்டேன். அதுக்கு முன்னாலாம் எதுவுமே தெரியாது. டீ போட தெரியும், தோசை ஊற்ற தெரியும், இதை தவிர வேறு எதுவுமே தெரியாது. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒன்று செய்யணுன்னாக்கா புதுசாக செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு அது எப்படி வருதுன்னு செஞ்சு பார்த்து தான் வந்து எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்குறேன். அதனால நம்ம வந்து சாப்பாடு செய்யும்போது குட்டீஸ் யாராக இருக்கட்டும் செஞ்சு கொடுக்குறப்ப அவங்கள்ட்ட வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பழகுங்க. அதே போல் நம்ம பழ நம்ம பசங்களும் அதை பார்த்துட்டு வந்து கற்றுக்குவாங்க. அடுத்து அம்மாவுக்கு அம்மா சூப்பராக இருக்குது அப்படிங்கிற பழக்கமும் அவங்களும் சொல்லுவாங்க. நாளைக்கு ஃப்யூச்சரில் அவங்களும் வந்து இந்த பழக்கம் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் செஞ்சாச்சு. செஞ்சுட்டு அவங்க எல்லாம் ரூமில் உட்காந்தாங்க. போய் அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு ஃபைனலாக லாஸ்ட்டாக போட்டது வந்து கொஞ்சம் கட்லெட் சைஸ் மாதிரி போட்டேன். கொஞ்சம் தட்டையாக போட்டால் கொஞ்சம் உள்ள சீஸ் நல்லா சீக்கிரம் மெல்ட் ஆயிரும்ல அப்படிங்கிற மாதிரி. அதனால கட்லெட் ஷேப்புக்கு செஞ்சுட்டு அப்படியே வந்து போட்டேன். இது வந்து எனக்கும் அவங்களுக்கும் செஞ்சுக்கிட்டேன். மற்ற பீஸ் எல்லாம் தம்பிக்கும் பாப்பாக்கும் கொடுத்துட்டேன். ஸோ ஒருத்தன் வந்து நான் சொன்னேன்ல, சாஸ் வந்து வச்சேனாக்கா அவன் எடுத்து சும்மாவே சாப்பிட்ருவான். அந்த மாதிரி கேஸுங்கிறதுனால நான் இதை செஞ்சு வச்சு இதை சாப்பிட்றான்னு சொன்னால் ஃபஸ்ட்டு சாப்பிடல. அதுக்கப்புறம் அவள் சாப்பிட்டு அவள் சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறம் தான் ஏய் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டான். அது மாதிரி நாங்களாம் இதை சாப்பிட்டுட்டு இருக்கோம், அவன் வந்து சாஸை ஊற்றிக்கிட்டு இருப்பான் பாருங்கள். நல்லா அதை சூடாக சாப்பிடும்போது தான் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம போய் மெக்டொனால்ட்ஸ்லாம் போய் சாப்பிடுவோம்ல, சுட சுட வாங்கி சாப்பிடும்போது பார்த்தா எவ்வளோ உள்ளே போகுதுன்னே தெரியாதுல்ல. அந்த மாதிரி தான் இங்கே பாருங்கள், ஒருத்தன் சாஸை ஊற்றி என்ன வேலை பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்க. நாங்கள்லாம் இதை சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஆனால் அவன் சாஸை ஊற்றி ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்படி தான் பண்ணுவான் அவன் எல்லா நேரமுமே. சாப்பிட்ற விஷயத்தில் இவனை வந்து நம்மளால் சமாளிக்கவே முடியாது. எதை செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான். அது ஏன் இப்படி இருக்கான்னு தெரியல. ஸோ ஃபைனலாக லாஸ்ட்டாக வந்து சார் வந்து ஒன்றே ஒன்று சாப்பிட்டாரு. அதுக்கப்புறம் தோசை ஊற்றிட்டு சாம்பார்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் சாதம் இருந்தது. ஸோ தண்ணி ஊற்றி வச்சுட்டு கிச்சன் ஃபுல்லுமே க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா சூப்பராக சாப்பிட்டுட்டு ஃபுல் கிச்சனையும் க்ளீன் பண்ணிட்டேன். நைட்டே க்ளீன் பண்ணால் தான் நமக்கு வந்து காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லாட்டி எல்லாம் அப்படியே போட்டு வைக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஸோ எவ்வளோ நேரமே ஆனாலும் பன்னெண்டு மணி ஆனாலும் சரி நைட்டு கழுவிட்டு தான் தூங்குவேன். அது வந்து எனக்கு பழகிடுச்சு அதே போல். ஸோ ஃபுல்லாக முடிச்சாச்சு. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks thanks for வாட்சிங்.